இனிமே மிகுந்த இம்மாலை வேலையில் ரொம்ப மகிழ்வோடு தொடங்கியிருக்கக்கூடிய நம்ம வேகா வைபவம் ரொம்ப பிரம்மாண்டம் நான் கூட சில கல்வி நிறுவனங்களுக்கு போகும்போது ஒரு ஐநூறு பேர் அதிகபட்சம் எழுநூறு பேர் இருப்பாங்க இது ஏறக்குறைய ஒரு பெரிய எங்கள் மதுரை சித்திர திருவிழா மாதிரி இவ்வளோ பிரம்மாண்டமாக பார்க்குறது நான் சமீபத்தில் போன பள்ளிக்கூடங்கள்லேயே நம்மளுடைய விவேகா மெட்ரிகுலேஷன் என்பது கூடுதல் சிறப்பு சந்தோஷம் ஆனால் நான் தான் ரொம்ப லேட்டாக ஏறி இருக்கிறேன் நீங்களாம் ரொம்ப சோர்வாக டயர்டாக இருக்கிறப்ப இருந்தாலும் உற்சாகம் ரொம்ப வேண்டும் இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க நம்முடைய பள்ளி மாணவர்களை உற்சாகப்படுத்துகிற ஒரு அருமையான நிகழ்வு என்ன காரணம்னா அந்த சின்னஞ்சிறார்களுக்கு இந்த மேடை கிடைச்சது பெரிய விஷயம் நாங்கள் கிராமப்பகுதியில் படிக்கும்போது இந்த மாதிரி மேடைகள் எங்களுக்கு கிடைக்கல ஒரு ஆதரன் அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சில நிறுவனங்களில் கல்வி கை கொடுக்காத ஒரு குழந்தைக்கு அங்கே உள்ள கலை அவருக்கு அவருக்கு கை கொடுக்கும் தான் சரியான கல்வி நிறுவனம் எது அப்படின்னா வெறும் கல்வியை மட்டும் தராமல் கலையும் சேர்த்து தருகிற ஒரு நிறுவனம் தான் சிறந்த கல்வி நிறுவனமாக இருக்க முடியும் அந்த வகையில் விவேகா கல்வி நிறுவனத்திற்கு ஒரு பெரிய பாராட்டுக்கு ஆள் இருக்கீங்களா இல்லையா நானாக பேசியிருக்கேன்னா எந்த வித கீழே ஒரு ஒளி எழுப்புறதில் இல்லையே சரி நான் ரொம்ப விரைவாக முடிச்சிருவேன் ரொம்ப நேரம் பேச மாட்டேன் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய உதவி என்னென்னா இருக்கையிலும் இருக்கணும் சேரில் இரு கையிலும் இருக்கணும் சூப்பராக பார்த்தீங்களா ஆ சொன்னதுக்கு பின்னாடி ஒரு பதிமூணு பேர் இந்த பதிமூணு பேர் தான் கை திட்டு தெரிஞ்சிருந்தால் நான் பேசுகிறது வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிச்சு இந்த மாதிரி எல்இடியில் போட்டுட்டு உட்காந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே சொல்லியிருந்துருக்கலாம் ரொம்ப அழகு ஏறக்குறி அந்த குழந்தைகள் மேடைக்கு வரும்போது நாமெல்லாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய உதவி என்னன்னா பெருசா அவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை இந்த குழந்தைகள்லாம் அவங்க வயசுக்கு அந்த ஏழு வயசுல எட்டு வயசுல ஆறு வயசுல இந்த மேடையில் வந்து நின்றாலே நம்ம கை தட்டிடும் அதுவே ஒரு பெரிய சிறப்பு எவ்வளவு லைட் பாத்தீங்களா எவ்வளவு பிரம்மாண்டம் இந்த மேடையை பார்த்தாலே பயந்துடும் நம்மளாம் அந்த குழந்தைகள் அந்த வயசுல வந்து நிக்கிறதே பெரிய சிரமம் நல்லா இருபத்தஞ்சி வயசுல தான் மேடையை பேசணும் ஆனா இன்னைக்கு இந்த குழந்தைகளை இவ்வளோ ஊக்கப்படுத்தியிருக்காங்க அதுவும் இந்த மாதிரி கிராமப்பகுதியில் ஐம்பத்தி நான்கு வருடமாக இந்த அருமையான கல்வி சேவையை புரிகிற விவேகா மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு ஒரு பெரிய நன்றியும் அன்பையும் சொல்லி இந்த மாதிரி பெரிய மக்களிடம் பெரிய மக்கள் தொகையிடம் என்ன பேச அழைத்தமைக்காக நானும் பெரிய ஒரு நன்றியை நம்முடைய பெருமை மிகு குப்தா சார் அவர்களுக்கு தெரிவிப்பில் பெரிய மகிழ்ச்சியும் அன்பும் அதிகமாக இருக்கட்டும் நீங்கள் இதே மாதிரி இருக்கக்கூடாது கொஞ்சம் கொஞ்சம் கலகலண்டு மகிழ்ச்சி அறங்க ரொம்ப நிகழ்ச்சியை பார்த்துருக்குறோம் ஓடி ஓடி கலைத்தனமோ ஒரு நாளாவது உட்காந்து சந்தோஷம் சிரிச்சு முயல்றதுக்கு ஒரு நாள் வேணும் சரிங்களா நீங்கள் தொடக்கத்திலே ஒன்று உங்களுக்கு சொல்லிடுறேன் நீங்கள் யாரும் சிரிக்கலனா கூட நான் வருத்தப்பட மாட்டேன் பக்கத்தில் சிரிக்கிறால முறைச்சி பார்க்காம உட்காருங்க உங்களை ரொம்ப வேண்டி கேட்குறேன் பக்கத்தில் அப்படின்றது அதெல்லாம் பயமுறுத்தினா பயந்துடுவாங்க இந்த குழந்தைகளுடைய அறிவாற்றல் என்னென்னா இன்றைய மாணவர்கள் பயன்படாதவர்கள் அல்ல அவர்கள் பயன்படுத்தப்படாதவர்கள் உங்கள் குழந்தை இன்னொரு குழந்தையோட ஒப்பிடாதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா ஆச்சரியப்படுத்துவாங்க நான் குழந்தைகிட்ட ரொம்ப ஆச்சரியப்படுற என்னன்னா நம்மளா ஒரு எட்டு கொஸ்டின் கொடுத்து ஒரு நாலுக்கு ஆன்சர் எழுதுனா தெரியாது ஆனா இன்னைக்குள்ள பசங்களை எட்டையுமே எழுதுறான் ரைட்டோ தப்பு இரண்டாம் குலத்துங்க சோழன் யார் மூன்றாம் குலத்துங்க சோழனுக்கு மூத்தவன் ரொம்ப நன்றி பெரிய விழுந்து விழுந்து நீங்களாம் சிரிச்சு பா ஆனால் உங்கள்கிட்டலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் நான் தொடர்ச்சியாக பேசினா நான் தன்னம்பிக்கை இழந்துருவேன் போல தெரியுது தன்னம்பிக்கை இழந்துட்டு இங்கேயே சேர்ந்த மங்கலத்தில் நூறு நாள் வேலைக்கு தான் நான் சேரப்போகிறேன் அப்படி இருக்குது என்னுடைய என்னுடைய ஏற்கனவே நான் டயர்டாக வந்திருக்கிறேன் நீங்கள் இருக்கிற உங்களை பார்த்தா இன்னும் சோர்வார் போல அதுவும் குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க ரொம்ப அற்புதம் பெருமையான விஷயம் கருத்தரிப்பதெல்லாம் குழந்தைகள் அல்ல கருத்தறிந்து நடப்பது தான் குழந்தைகள் அப்படின்வான் அது மாதிரி பெற்றோர்கள் நம்மலாம் செய்ய வேண்டிய ஒரு அன்பு என்னென்னா நீங்கள் உங்கள் குழந்தையில உற்சாகம் மட்டும் படுத்திக்கிட்டே இருங்க காலையில் குழந்தை எழுப்புறப்ப கூட எனர்ஜிட்டிக்கான வார்த்தையை சொல்லி எழுப்புங்கன்றான் எப்படி எழுப்பணும் குழந்தைய எந்திரிங்க சுரேஷ் நாமக்கல் கலெக்டர் எந்திரிங்க சேலம் கமிஷனர் எந்திரிங்க அப்படி சொல்லணுமா அப்போ குழந்தைக்கு ஒரு தன்னம்பிக்கை நம்ம அப்படி எழுப்புறோம் எப்படி எழுப்புவோம் எந்திரி எருமை டைம் ஆச்சு ஆட்டோ வந்து நிற்கிது அவன் கடைசியில் எரும மாதிரியே தான் இருப்பேன் படிடா படிப்பேன் என்னத்த கழுதிய படி இப்படியே தான் இருக்கும் அதனால் நீங்கள் சொல்கிற வார்த்தை தான் சார் அழகாக இருக்கும் ஏன்னா நான் ரொம்ப அறிவாட்டல் இன்றைக்கி உள்ள குழந்தைங்க என்னன்னா நாங்களாம் ஒரு வானொலி ரேடியோ கூட போட மாட்டோம் இன்றைக்கி பாருங்கள் கைப்பேசி கையிலேயே உலகமே அவன்ட்டு அன்னைக்கெலாம் பாட்டி உட்காந்துருக்கு ஒரு எல்கேஜி போய் வந்து அவங்க பாட்டி கண்ணை இப்படி மூடினேன் ஏப்பா ஏன் கண்ணம் மூடுற அதுக்கு அவன் சொல்கிறேன் நீ கண்ணம் முடினா தான் சொத்தெல்லாம் எங்களுக்கு கிடைக்குமாமே அப்படி இப்படி நம்ம என்னைக்காவது பேசியிருக்கோமா சார் இவ்வளோ வயசாயிடுச்சு அழகழக்கா இந்த கற்பனை சக்தி எந்த தலைமுறைக்கு இல்லாத சிறப்பு இந்த இளைய தலைமுறைக்கு இன்றைக்கு குழந்தை நம்மளா ஒன் வேர்டு கொஸ்டின் ஒரு வரி தான் எழுதுவோம் ஆனால் இமாஜினேஷன் பாருங்க அந்த குழந்தைகளுக்கு ஒன் வேர்டுக்கே பன்னெண்டு பக்கம் எழுதுறவளா இருக்கா ஒரு கொஸ்டின் கஸ்தூரிபாய் குறிப்பு எழுதுக காந்தி மனைவின் ஓட்ட ஒரு மார்க் கிடைச்சிடும் ஆனால் அவனுக்கு கஸ்தூரிபாய் பாய் பற்றி தெரியல பன்னெண்டு பக்கம் பிரித்து எடுத்துட்டான் முதல் பாயிண்ட் கஸ்தூரிபாய் குறிப்பு குறிச்சிருவோம் இது ரொம்ப அகலமான பாய் முத பாய் இந்த பாய் எடுத்துட்டு போய் மெத்தில் விரிச்சு எல்லோரும் உட்காந்து தூங்கலாம் நடு விரிச்சு விரித்து எல்லோரும் சாப்பிடலாம் மிரண்டிருக்காரு என்னென்னு சாப்பிட்றீங்களா அடுத்த பக்கத்தை திருப்பி அங்கடுத்து ஆரம்பிக்கிறான் கஸ்தூரி பாயின் வகைகள் ஒளப்பாய் தார்பாய் நார்பாய் ஆபீஸ் பாய் போய்கிட்டே இருக்கு கடைசியாக என்னதான் சொல்ல வரான்னு பார்த்தாலும் மிரன்ட்டார் கடைசி போட்டிருக்கேன் கஸ்தூரி பாய் வாஜிபாயை விட பெரியது அப்படின்னு குடிச்சிட்டேன் அவருக்கு எச்சம் கெடைச்சார் என்ன சார் இப்படி போட்டிருக்கேன் உனக்காவது பரவாயில்லையா கஸ்தூரி பாய்க்கு எத்தனை பக்கம் எழுதிருக்கான் எனக்கு கேள்வியே தப்புன்னு எழுதிக்கேன் எப்படி சார் கஸ்தூரி பாய் எல்ல கேள்ன்னு ஓட்டுருக்கான் பார்த்தீங்களா இது இது நம்ம சிரிக்கிறோம் ஆனால் இது ஒரு பக்கம் பாராட்டி தான் ஆகணும் அந்த கொஸ்டினை சாய்ஸில் விடாமல் அவனா அதுக்கு ரிலேட்டட் அவள் நேரம் எழுதியிருக்கான்னு பார்த்தீங்களா அதுதான் ஆச்சரியம் எனக்கே இவ்வளோ பெரிய மேடை பயமாக இருக்கே அந்த பசங்க பார்த்திங்களா இந்த மேடையில் இந்த ஸ்பீக்கர் மறைச்சிடவன் இருந்தாலும் இந்த கல்வி நிறுவனம் சரியான நிறுவனம் எதுன்னு ஒரு சொன்னேன் இன்னைக்கு வெறும் கல்வியை மச்சும் வச்சுக்கிட்டு நான் நல்லா தான் படிப்பேன் நான் தான் செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் சயின்ஸும் சோசியல் சயின்ஸையும் தமிழ்லேயும் ஃபஸ்ட்டு மார்க் எடுப்பேன் இருந்தாலும் எனக்கு ஒரு சரியான வேலை அமையாதப்போ எனக்கு கை கொடுத்தது என்கிட்டருந்து ஒரு சின்ன கலை அதை எங்கள் பள்ளிக்கூடத்தில் என்னை ஊக்கப்படுத்தலை ஆனால் இன்றைக்கு உள்ள தலைமுறைக்கு இவ்வளோ ஒரு ஊக்கங்களை எனக்கு கிடச்சிருந்தா நாங்கள் இன்னும் பெருசா ஏன்னா அதே பள்ளிக்கூடத்தில் அதே நான் படித்த காலேஜில் அஞ்சாறு முறை என்னை கூப்பிட்டு போய் எங்க சார் உள்ள வந்தே நீ என்னை சொல்ற முத வார்த்தை முத்து பேசாத பேசுனா வழிபா ஒரு வார்த்தை பேசக்கூடாது அப்படின்றார் ஒரு வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொன்னா அதே தான் கூட்டு போய் ஒரு நேரம் பேசணும் தம்பி அப்படின்றார் அடே அப்பா என்ன ஒரு பிரம்மாண்டமான கைதட்டல் ஆமா தாய்க்குளங்கள் ஆமா இப்படி கைதட்டை பிச்சை கேட்டு பிச்சை கேட்டு வாங்கினா என்ன செய்ய போறேன் நீங்களாம் முன் வந்து தாய் குளங்கள் தைச்சு நீங்களும் சீரியல் பார்க்குற மாதிரியே பார்க்க எங்கள் ஒரு நாளைக்கு பதினேழு சீரியல் பார்த்து தேம்பி தேம்பி அழுகிற கொஸ்டின் நீங்கள் நீங்கள் எங்கள் ஊர் மாதிரியே இருக்குங்க உலகத்திலே பெரிய அதிசயம் எது தெரியுமா உலகத்திலே பெரிய நகைச்சுவை இரண்டு பெண்கள் அருகே அருகே அமைதியாக உட்கார்ந்து இருந்தார்கள் நடக்குமா கையோ உட்கார இடிச்சுக்கிட்டு எங்கள் ஊரில் நடக்கிற சொல்லு ஆனால் உண்மையிலே இவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து உங்கள் குழந்தையில உற்சாகப்படுத்துறதுக்கு வந்திருக்கிறதுக்காக உங்களுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்கிறேன் இப்படித்தான் வரணும் இப்படித்தான் ஒரு பொதுநீங்கள் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஆண்கள் விட பெண்கள் தான் அதிகமாக இருக்குது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படி ஒரு கட்டுப்பாடு ஊரில் கொள்ளையே நடந்தால் கூட சன்னல் தன் பார்ப்பான் என்னாச்சு மறுமுத்து போயிட்டார கதை போட்டுங்க அந்த காலத்தில் சன்னல் பின்னால் பெண்கள் இப்போ பாருங்கள் பெண்கள் பின்னால் சன்னல் எல்லாமே வச்சுங்க சன்னல்யாணி பிடி நல்லா வச்சு அது யாச்சு ரெண்டு கயிறை விற கட்டி தொங்க விட்டு போகிறாய் இவ்வளோ வலி கயிறு அதில் ஒரு குண்டை விற கட்டி தொங்க விட்டு அந்த அம்மா ஓடி போய் பஸ்ஸில் ஏற முடியும் சட்டான்னு கன்றரைட்டு கண்ணில் அடித்து அவன் ஆறு மாதமாக குழுக்கோ சேர்த்துட்டு படுத்திருக்கேன் அந்த குண்டு பண்ண வேலையில் பார்த்திங்களா இப்படியெல்லாம் மாறிக்கிடுச்சு சார் காலம் ஆனால் அந்த காலம் மாற்றத்தில் நம்ம அடைஞ்சிருக்க அற்புதமான விஷயம் சார் ஒருமை கண் வள்ளுவருடைய குரல் ரொம்ப அழகான குரல் ஒருமை கண் தான் கற்ற கல்வி எளிமையும் ஏமாப்பிடைத்து பார்த்திங்களா ஒரே ஒரு முறை கற்ற கல்வி ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உதவும் அப்படின்னா கொடுக்க கொடுக்க குறைவது செல்வம் கொடுக்க கொடுக்க வளர்வது தான் கல்வி அதை கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தேழு ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களுக்கு அது நம்மளை மாதிரி கிராமப்பதி மக்கள் கொடுத்து வரக்கூடிய வேகா மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலுதாகும் என் அந்த இடமே ஆச்சரியமாக இருக்கும் நான் உள்ளே வரும்போது பார்க்கலாம் ஆனால் நிறைவாக இருக்குங்க உற்சாகப்படுத்த மாட்டேங்க என்னை விடுங்க என்னை பற்றி கவலை நான் ஆளே இடத்துல அரண் பேரும் பேசும் நான் பேசாத ஒரே மேடை தூக்கு மேடையில் மட்டுந்தான் பேசல பார்த்தீங்களா என்னை ஒரு சமீபத்தில் உண்மையில் நடந்தது பட்டுக்கோட்டையில் ஒரு வீட்டில் பேச கூப்பிட்டாங்க சார் நான் மிரன்ட்டேன் அது எப்படி சார் இளவு வீட்டில் கொஞ்சம் சோகமான சோக்கா சொல்லுங்க சார் சோக்குனாலே சிரிக்கிறதுக்கு தானே சார் அது எப்படி சார் சோகமாக சொல்ல முடியும் அப்படி இருந்தும் சொல்லிக்கிட்டு பின்னாடி யாரும் சுரண்டாங்க யாருன்னு திரும்பி பார்த்தா டெட் டெட்பாடியாக சுரண்டுச்சு கொஞ்சம் சோக்கை தான்டா செத்தை மறுபடியும் வந்து பேசுவேன் அப்படின்னு அப்படிலாம் இல்லைங்க சார் இந்த பசங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அதே போல் ஆசிரியர் எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே ஒரு புனிதமான ஒரு தொழில் ஒன்று இருக்குது சார் லஞ்சம் இல்லாத ஊழல் இல்லாத இளைஞரை போன்று ஒரு தூய்மையான தொழில் ஒன்று இருக்குது அப்படின்னா அது ஆசிரியர் பணி மட்டும்தான் சார் தாங்கிட்ட படித்து இன்னும் மேலே உயர்ந்து உயர்ந்து போகிறப்ப போராமப்படாத ஒரு ஜீவன் ஒன்று இருக்குன்னா அதுவும் ஆசிரியர் தான் என்னை படித்த பசுதார் தனியை டிவியில் பசுகிறார் மதுரை மத்தி என்னுடைய பையன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிடைக்கிற மகிழ்ச்சி அல்ல இந்த மேடை எனக்கு ரொம்ப லேட்டாக ஏற்றினாலும் எனக்கு டைம் குறைவா தான் இருக்குது நம்ம இந்த நிகழ்ச்சி நோக்கம் என்ன அப்படின்னா பசங்களுடைய திறமைகளை பார்ப்பது அவ எல்லா குழந்தைகிட்ட ஒரு தனி அடையாளம் இருக்கும் டயசு உங்கள் குழந்தை இன்னொரு குழந்தைகிட்ட ஒப்பிடும்போது அவனுக்கு சிறிதாக தாழ் மனப்பான்மை வரும் மேக்சிமம் பெற்றோர்கள் வழிகாட்டுவராக இல்லாமல் வாழ்ந்து காட்டுவராக இருக்க வேண்டும் டே நீ டீ பார்க்காது அப்படின்னு சொல்லி நம்ம டீ பார்த்துக்கிட்டே இருந்தால் முடியாது எனக்கு தெரிஞ்சு ரத்ததானம் கண்தானத்தை விட நிதானம் தாங்க சிறப்பான ஒன்று நீங்கள் காலை ஆமாம் காலையில் எந்திரிக்கிறப்போ குழந்தைய கொஞ்சம் முன்னாடியே எழுப்பி பொறுமையாக தருமூர் நடந்த சம்பவத்தை கேளுங்க வேகமாக காலைல ஸ்கூலுக்கு அனுப்புகிறப்போ குழந்தைய ஷூலாம் மாட்டி அனுப்பிவிடும் போது ஸ்கூலில் சேர்ந்த உடனே அழுதுகிட்டே இருக்கான் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஃபோன் வருது உங்கள் குழந்தைய வந்து கூப்பிட்டுக்குங்க அழுதுகிட்டே இருக்கான் இல்லை சார் பார்த்துங்க கொஞ்சம் நேரத்தில் சரியாயிடுவேன் சொல்கிறாங்க பன்னெண்டரை மணிக்கு உடம்பு ரேஸாக புழு கலராக மாறுது குழந்தை ஒரு மணிக்கு இறந்து போயிடுது போஸ்ட்மார்டம் பண்ணும்போது ஷூ அவுக்குறப்ப ஷூக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு நச்சுப்பான் இவ்வளோதான் சார் அவ்வளோதான் சொன்னேன் ரத்த தானம் கன்தானத்தை விட நிதானம் ஏன் முக்கியம்னு சொன்னேன்னா ஷூ எடுத்து நீங்கள் காலில் மாட்டும் ரேஷாக ஒரு உதர் உதறிட்டு பார்த்துட்டு மாட்டுறதுல ரொம்ப நேரம் இருக்கப்போ மூணு செகண்ட் ஆகும் அது மாதிரி பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது இந்த மேடையும் உங்கள் குழந்தைய என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு அடையாளம் இருக்கும் அந்த அடையாளத்தை நீங்கள் தராதப்ப இவ்வளோ பெரிய மேடையை கொடுத்து அந்த கல்வி கூடத்தில் கொடுத்துருக்கதில் பெரிய ஆச்சரியம் அதான் நாங்கள் கீழே வரும்போதே பார்த்தேன் எங்களுக்கெல்லாம் கிடைக்காத விஷயம் இன்றைய தலைமுறைக்கு கிடைச்சிருக்கு நீங்களும் கொடுத்து வைத்தவர்கள் ஏன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்க அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை நான் அந்த நாமக்கல்கிட்ட திரும்பும்போது ரெண்டு பேர் வந்து செல்ஃபி எடுத்தாங்க என்கிட்ட அது பெரிய விஷயம் வண்டியில் ஏறும்போது குறுக்க வந்து ஒரு நாலு பேர் செல்ஃபி எடுத்துட்டு ஒத்த வார்த்தை கேட்டேன் சார் என படவடங்கு வேர்த்துச்சு நீங்கள் யாருன்னே அப்படின்னா நான் சும்மா எல்ஹி ஏஜென்ட் தம்பி நாமக்கல் ஏரியாவில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஏன்னு சொல்றேன்னா எவன் ஒருவன் புண்பட்டவனோ அவன் தான் பண்பட்டவனாக வர முடியும் இந்த கல்வி குழந்தைகள் கல்வி நிறுத்தில குழந்தைகள் இப்போ நீங்கள் ஒரு சிற்பிட்ட சொன்னாங்க எப்படி ஒரு கருங்களுக்குள்ள அழகான சிற்பத்தை உண்டு பண்ணுறீங்கிறப்ப அவர் சொன்னார் நான் உண்டு பண்ணல சார் ஏற்கனவே அந்த சிற்பம் உள்ளதாக இருந்துச்சு தேவையில்லாத கற்கள்லாம் விளக்கிக்கிட்டே வந்து இந்த அழகான சிற்பம் வெளியே வந்துச்சு அப்படின்றார் அது மாதிரி உங்கள் குழந்தைய அப்படி எல்கேஜியில் ஒப்படைச்சு அப்படி டென்த்தில் ஒரு அழகான சிற்பமாக அனுப்புகிறதா இங்கே உள்ள ஆசிரியருடைய அற்புதமான பணி அதை அவங்களும் செய்கிறாங்க நீங்களும் இவ்வளோ நேரத்திலையும் கூட உட்காந்து கேட்குறீங்க பார் சில ஊரில் அப்படி பார்க்கவே முடியாது இவ்வளவு நேரத்துலையும் கூட உட்கார்ந்து நீங்க என்கரேஜ் பண்ற விஷயம் அதுக்கு முழுக்க முழுக்க நான் சொல்றது குழந்தையோட அறிவாற்றல் சொன்ன உண்மையிலேயே வார்த்தையார் அறிவுங்க பேப்பர் திருத்ததுக்கு பாராட்டணும் சிமெண்டு பொருள்கள் எதை எதை கொண்டு தயார் செய்யப்படுகிறது இதன் கேள்வி எழுதிருக்கான் சிமெண்டு பொருள்கள் எதை எதை கொண்டு தயார் செய்யப்பட வேண்டுமோ அது அதை அதை கொண்டு தான் தயார் செய்யப்படுகிறது உண்மையிலேயே இந்த ஜோக்கெல்லாம் எந்திரிச்சுன்னு கை தட்டினாங்க பரவாயில்ல நீங்கள் உட்காந்துக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல கைதட்டாட்டு பரவாயில்ல தற்றாலேயே அங்கே ஒரு முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கார் சும்மா காது கிட்ட வந்து நம்ம ஊரில் ஒரு முக்கியமான இடம் இருக்குது சார் நல்லா சிரிக்கிறவர் சிரிக்காத ஆள் பக்கத்தில் உட்கார கூடாது சினிமா தேட்டரில் ஏற்கனவே அந்த படத்தை பார்த்து பக்கத்தில் உட்காரக்கூடாது படம் ரெண்டு தான் அவன் நாலு மணிநேரம் ஒட்டிக்கிட்டு வருவா ஐயோ ஐயோஜ் சுட அப்படி இருக்கா அவை வரவங்க முடியாது தயவுசெய்து ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா இந்த வாஷ்பர்சன் பக்கத்தில் ஒரு டேபிள் போட்டுருப்பாங்க அதில் உட்காந்து சாப்பிட்றாங்க ஏன்னா சிலர் சில கை கழுவேன் முகம் கழுவேன் சிலர் கொட்டலை வெளியெடுத்து அலைச்சுவாங்க கருப்பில் தெரித்து நம்ம திட்டம் வந்துவிடும் நல்ல வேலைக்கு அங்கே சாம்பும் வச்சு துண்டை கட்டியில் குளிக்க ஆரம்பிச்சுடுவேன் நம்மால் அதெல்லாம் ஒருத்தர் பிசுப்பைப்படுத்து துவட்டிட்டு வரேன் சார் பார்த்தீங்களா இதெல்லாம் நட பஸ்ஸில் வரப்போ மூணு பேர் உட்கார வச்சுட்டில் நீங்கள் நடுவில் சீக்கிராங்க அது மெட்ராஸ்லாம் போனால் அவ்வளோதான் பஸ்ஸு கிளம்பதே அந்த ரெண்டு பேர் மரங்களை சிரிச்சம் மாணிக்கிட்டான் ரெண்டு கிலோமீட்டர் போயிருக்கேன் தொப்புன்னு தோல்பட்டில் செஞ்சிடுவாங்க குரட்டை விடுவேன் சொல்ல விடுவேன் நம்ம எடுத்து இடத்து பேசுவாங்க அலூன்வேன் அசைஞ்சா திட்டுவாங்க அசுரு அப்படின்னு எப்போ என்னென்ன விட்டு விடுக்கோங்க ரெண்டு பேருக்கு நல்லா திருச்சி வரைக்கும் ரெண்டு பேரும் தாங்கிக்கிட்டே வந்தேன் தாகமாக ஒரு வாட்டர் பாடத்துக்கு குடிக்கப்படல பசு இப்படின்னு குளிச்சு வரலட்டு குடிச்சிட்டேன் இதெல்லாம் நட இங்கே வந்து அப்படி கிடையாது ரொம்ப அழகான இயற்கை சூழலில் ரொம்ப மிதமான குழந்தைகளை வச்சு ரொம்ப அழகாக மித்த பள்ளிக்கூடங்கள் நாங்கள் இவ்வளோ நேரம் ஏழு மணிக்கு ஆரம்பித்து இதுவரைக்கும் அதே உற்சாகத்தோடு இருக்கீங்கன்னா உங்களை தான் பாராட்டணும் நாங்கள் படிக்கும் தமிழில் ரெகுலராக ஒரு கொஸ்டின் இருக்கும் தமிழ் கொஸ்டினில் என்னென்னா செய்வினை என்றால் என்ன வினை என்றால் என்ன அதுக்கு ஒருத்த ஆன்சர் எழுதிருந்தேன் வாத்தியார் மூணு லூ ஓட்டு போயிட்டார் என்ன எழுதிருந்தேன் தெரியுமா செய்வினைக்கு செய்வினை என்பது நம்மளுடைய பரம்பரை எதிரியலுக்கோ அல்லது ஜென்ம விரோதிகளுக்கோ கை கால்கள் விளங்காமல் போய் அவர்கள் துடி துடித்து சாக வேண்டும் என்று நம் கோடாங்கியும் சோசியரும் கூட்டு வந்து எலுமிச்சம்பளம் கோழி முட்டை வச்சு செய்வதான் செய்வனை உதாரணத்துக்கு எங்கள் பெரிய பையங்கள் செய்துள்ளார் ரொம்ப நன்றி சார் எல்லாருக்கும் தமிழ் தெரியும்ல முதல்ல இங்கே இருக்க தாய் தாய்க்குலங்களுக்கு தமிழ் தெரியுமா ஏன்னா நான் ஒரு இடத்துல பேசிட்டு ஒன்னே ரொம்ப நேரம் பேசிட்டு எப்படி இருக்கு அப்படின்னே அஞ்சா கஞ்சி உக்காவும் அப்படின்னாங்க கடைசியில் வந்து அசாம்காரைக்கு உட்காந்துருந்துருக்காங்க சார் அதில் ஒன்னே ரெண்டு நேரம் பேசியிருந்திருக்கேன் அது மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு இருக்கா சொல்கிறேன் ரொம்ப புனிதமான இடம் சார் கோயிலில் சென்று பிரார்த்தனை செய்வது எந்த அளவுக்கு புனிதமானதோ அதே அளவுக்கு வாய்விட்டு சிரிப்பு நான் இந்த இடத்துக்கு நான் ஏன் வரணும் ஒரு கல்வி நிறுவனத்தில் நகைச்சுவை பண்ணுறவருக்கு என்ன வேலைன்னு நீங்கள் கேட்கலாம் அதுக்கு தான் முக்கியமான காரணம் இருக்கு இதுவே சிரிப்பது மிகச்சிறந்த ஒரு மோட்டிவேஷன் சார் எப்படி தெரியுமா கிட்லர் மிகப்பெரிய சர்வாதிகாரி மில்லியன் கணக்கான மக்களை கொன்று குவிச்சவர் அதே போல கிட்லர் மாதிரி முசோலினி இவங்களுக்கெல்லாம் சிரிக்கிற உணர்வு இருந்துச்சுன்னா இவ்வளோ வன்முறைகள் செஞ்சுருக்க மாட்டான் அதான் அடுத்த தலைமுறை வளர தலைமுறை யாரெல்லாம் சிரிக்கப்பழறானா அவன்கிட்ட வன்முறை இருக்காது கெட்ட காரியங்கள் ஈடுபட மாட்டான் அன்பு நயத்தோடு இருப்பான்ற ஒரே காரணத்துக்காக தான் இளைய தலைமுறைட்டு சிரிக்க வச்சு பழகுது சார் ரொம்ப மகிழ்ச்சி அதனால தான் நான் மேடை மேடை சொல்லுவேன் ஒரு நிமிட சிரிப்பு ஒரு கிராம் தங்கத்தை விட விலை வந்தது ஒரு காலத்தில் நம்ம தாத்தம் பாட்டேன் பார்த்திங்களா மாற்று உடை இருக்காது ஆனால் அவரை மாதிரி சந்தோஷமாக யாரும் கிடையாது வெத்தலை வாக்கு போ சிரிச்சாருன்னா பக்கத்து வரைக்கும் வரை எப்படி இருந்துச்சு மாடு வீட்டில் அத்துட்டு ஓடிடும் காலைல பார்க்குற மூணு எருமை கணக்கு பூரா புறம் கம்மாக்குள் ஓடிச்சுங்க ஆர்மம் சிரிச்சதுக்கு அப்படி இருந்துச்சு இன்னைக்கு இவ்வளோ வசதி வந்த பின்னாடி சிரிக்கிறார் அவர் சிரிக்கிட்டு அவருக்கே கேட்கல எப்படி இருக்கு மொத்த சிரிப்பே அப்படி தான் சார் ஆசிரியர் நீங்கள் டைஸு பேரண்ட்ஸு உங்கள் குழந்தை உரிமையோடு ஒப்படைங்க சார் உங்கள் குழந்தை மாதிரி பார்த்துக்குங்க நீங்கள் என்ன வேணாலும் செய்யணும் ஒப்படைங்க ஆனால் அப்படியே செய்கிறாங்க சில இடத்துல அவங்க பீட்டி வாத்தியர்த்து திட்டாரு அடிச்சிட்டாங்கருக்கா அவங்க அப்பாவுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுறான் அவங்க அப்பா பத்து பேரோட வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்த பீடி வாத்தியார் அடிக்கிறார் இது எந்த வகையில் நாகையும் பாருங்கள் சார் அதுதான் இன்றைக்கெலாம் வாத்தியார் அடிக்கிறதில் என்னைக்கு வாத்தியார் பிறம்ப கீழே வச்சாங்களோ பசங்களை அடிக்கக்கூடாதுன்னு அன்னைக்கெல்லாம் போலீஸ்காரவங்க பிறம்ப கையில் எடுக்கிற சூழல் வந்துருச்சு பார்த்தீங்களா அதுக்காகத்தான் நல்லா எங்கள் வாத்தியார்ட்ட அடி வாங்கணும் அதை ஒரு பெருமையாகவும் நினைச்சோம் அவருக்காக அடிக்கிறார் நம்மளுக்காக அடிக்கிறாங்க எங்களை செதுக்கிறார் அதை அடிக்கடியாது உலி எங்கள் மேலே ஒவ்வொரு ஒளியும் எங்களை செதுக்கிறான்னு நினைச்சோம் அப்படி அடி வாங்கினது பெருமை தான் இன்னைக்கு ஆயிரம் பேர் மண்ணுக்கு வச்சு நான் அறிவுரை சொல்கிற மாதிரி பேசுகிற மாதிரி வந்திருக்கேன்னா அது எங்கள் ஆசிரியர் எனக்கு கொடுத்த அற்புதமான அது ஒரு அது பனிஷ்மெண்ட்டுங்க கிடையாது நர்சிங்மெண்ட் சொல்லுவான் ஊக்கப்படுத்துகிறோம் அதனால் ரொம்ப அழகான மேடை என்கிட்ட ஒரு பழக்கருக்கு மைக் கிடச்சா ரெண்டே காம் நேரம் பேசி எந்த பேப்பர்லாம் நீங்கள் மயக்கப்பட்டு மல்லாக்கை விழுந்துடக்கூடாங்குறதுக்காகத்தான் நான் சுருக்கம் தாய் குளங்கள் ரொம்ப நன்றி நீங்களாம் சிரித்து பழகணும் பெண்களுக்கு பொன் நகையை விட புன்னகை தான் அழகு தைசி வீட்டுக்காரர் ரொம்ப மூணு நாள் நாலு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கினா கொஞ்சம் தூங்கட்டும்னு விடுங்க நீங்கள் மிக்ஸியை சட்னி அரைக்கிற பயன்படுத்துகிறத விட வீட்டுக்காரர் எழுப்புறதுக்கு தான் பயன்படுத்து தான் படுத்துருப்பார் தேங்காய்ச்சியில் தெரிஞ்சு மூக்கில் அடித்து எழுந்திரிச்சி உக்காந்துருப்பேன் இப்போ தேங்காய் மிக்சியை போடுவாட்டி நல்லா தூங்கிட்டு இருக்காருங்க நடிச்சாங்க ஒன்றரை மணிக்கு எழுப்புது அந்த அம்மா ஐயோ ஏங்க எந்த பத்தடி விழுந்து என்ன என்னாச்சு தூக்கம் மாத்திரை போடாமல் தூங்கிட்டீங்க வச்சு பார்த்தீங்களா சார் யாரெல்லாம் சிரிப்புக்கு நேரம் ஒதுக்கலையோ அவங்களாம் டாக்டருக்கு நேரம் ஒதுக்கிடுவீங்க இப்பொருத்தன் போய் டாக்டர் உட்காந்தான் கேளுங்க நல்லா கவனமாக கேளுங்க டாக்டர்கிட்ட உட்காந்து அவர் வேற ஒன்றும் சொல்லலை மெதுவாக கையை தூக்குங்க சார் எதுவும் பேச கையை தூக்குங்க கையை இறக்குங்க காலை நீட்டுங்க உள்ள இடிக்குது மடக்குங்க ஆக்காட்டுங்க பல்ல விளக்குங்க வாயை மூடுங்க மூக்கை காட்டுங்க முடியை வெட்டுங்கன்னு முக்கால் நேரம் சட்டையை கழுத்துங்க இருமுங்க தும்முங்க ஐம்பது நிமிஷம் கழித்து டாக்டர் கேட்குறாரு அவனை பார்த்து என்ன செய்யுது அவன் சொன்னால் என் பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை கொண்டு வந்தேன் சார் அப்படின்னா போட்டால் பொசக்கட்டவனை முன்னாடி கேட்டு அப்பே சொங்க எங்கேயா வந்தோடனே கையை நீட்டு கால் நின்று முக்கால் நீட்டிக்கிட்டே போயிட்டேங்க அப்படின்னு அதனால் இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது சார் இன்றைக்கெல்லாம் ஆரோக்கியம் நான்லாம் ஒரு இடத்துல அறுபத்தஞ்சு ஜோக்கு சொன்னி சிரிக்கல சார் வரும்போது கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு கக்கு கக்குன்னு சிரிச்சா இன்னைக்கு என்னாச்சு அடுத்த ஆளை சந்தோஷப்படுத்திருக்கு நீ நகைச்சுவெல்லாம் செய் உங்கள் கஷ்டத்தை சொன்னாலே போ எங்கள் வீட்டு வாசலில் அப்படி வாக்கிங் போகிறேன் எடுத்தாப்பில் வந்தவேன் என்ன சுகரா அப்படின்னா சும்மா போகிறேன் சார் என்ன வயசு நாற்பத்தி ரெண்டு அதெல்லாம் வந்திருக்கும் அவன் எனக்கு சுகரை உண்டு பண்ணாமல் போகக்கூடாது முடிவேண்டான் இல்லை சார் அப்படிலாம் இல்லை சார் இந்த கண்ணெல்லாம் உள்ளே போயிருக்கில்ல சார் அவனே ஒரு மினி டாக்டர் மாதிரியே பேசுகிறான் சார் இந்த நடையெல்லாம் ஸ்லோவாக இருக்குல்ல சார் மறுநாள் டெஸ்ட்டு எடுத்துகிட்டேன் பயந்து போய் எடுத்துகிட்டு வந்து இல்லைன்னு வச்சு அவன் காமிச்சு பார்த்தீங்களா சார் சுகர் இல்லைன்னு வந்துரு எல்லா லேபையும் நம்பாதீங்க நிறைய டூப்ளிகேட் வந்துருச்சு பார்த்தீங்களா சார் இப்படி இருக்கிற சூழலில் ரொம்ப மன நிறைவான நிகழ்வு இந்த நிகழ்வு எனக்கு தெரிஞ்சு நான் அந்த செந்த ஒரு அஞ்சாறு வருஷத்தில் பார்த்த மிக பிரம்மாண்டமான ஒரு ஆண்டுலாம் ஒரு ஒன்று நடக்குதுன்னா அதில் நம்முடைய விவேகா மெட்ரிக்குலேஷன் போது கூடுதலான சந்தோஷம் நாம் பார்த்ததுலே பெரிய மக்கள் வெள்ளத்தில் அதுவும் பெற்றோர்கள் மத்தியில் நடக்கிற இந்த விழாவை பெருசாக வாழ்த்தி இன்னும் ஏன்னா கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்றது ஒரு வார்த்தை ஆனால் பள்ளிக்கூடம் இல்லாத ஊரில் தான் கூட்டியிருக்கக்கூடாது அதுவும் சரியான ஒரு பள்ளி நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் இன்னும் மாணவர்கள் நிரம்ப எங்கெல்லாம் பள்ளிக்கூடங்கள் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் குற்றங்கள் குறைவாக இருக்கும்னு சொல்வோம் அதனால் இவருடைய இந்த கல்விப்பணி இன்னும் தொடரட்டும் என்னுடைய நேரம் குறைவான நேரம்ன்றனால நான் முடிச்சுக்கிட்டு இன்னொரு முறை வரும்போது ரொம்ப நீட்டி முழங்கி நிறைய விஷயங்களை உங்களோட பேசுவோம் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்காக நம்மளுடைய பள்ளி நிர்வாகத்திற்கு பெரிய நன்றி அன்பு சொல்லி பார்த்திங்களா ஒரு மனுஷன் பேசும்போது அவளை கைதிட்டு வரல வணக்கம்னு சொன்னால் அவளை சந்தோஷப்படுறேன் அது இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கூட சொல்லியிருக்கலாம் அப்படி சொல்ல முடியுமா இருந்தாலும் நிரம்ப பேசணும் அப்படி மகிழ்ச்சியோட வந்து என பகுதி நான் வராத பகுதி இருந்தாலும் அடுத்த முறையில் சந்திப்போம் எல்லாருக்கும் பெரிய நன்றி Майлити Сандосов.